அத்தியாயம் முன்னூற்று முப்பது பிசாசு டிராகன் உண்மையான வடிவம் பாகம் ஒன்று. நீண்ட டிராகன் கர்ஜனை மைதானம் முழுவதையும் அதிரவைத்தது. ஆ பாவின் உடலில் இருந்து ஊதா நிற ஒளி திடீரென பரவியது. சுற்றியிருந்த மந்திர மிருகங்களின் தாக்குதல்களை உடனடியாக நிறுத்தியது. அவை பயத்தில் உறைந்து பின்வாங்கின. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இன்னும் சண்டையிடும் திறன் கொண்ட ஐந்து பிசாசுகள் ஒன்று சேர்ந்தன. ஆ பாவுடன் இணைந்து மற்றொரு டிராகன் கர்ஜனை லெங்ஷியாவோவிடமிருந்து எழுந்தது. கருமையான ஊதா நிறம் அவர்களிடமிருந்து பரவியது. ஆ பாவின் ஊதா கருப்பு ஒளி லெங்ஷியாவோவை விட வெகுவாக தீவிரமாக இருந்தது. ஆ பாவின் கைகளில் இருந்த ஊதா கருப்பு வாள் மிதந்து அவனது உடல் மாற்றமடையும் போது செதில்கள் பெரிதாகி தடிமனாகின. அவனது ஆதிக்கம் மேலும் தீவிரமடைந்தது. அவனது உள் ஆன்மீக ஆற்றல் அதிகரிக்கவில்லை என்றாலும் அவன் அனைவருக்கும் பயங்கரமான ஆபத்தை உணர்த்தினான். பெரிய இறக்கைகள் அவனது முதுகில் இருந்து விரிந்து நான்கு நகங்கள் தரையில் பதிந்து மலையின் மத்தியில் அவனது கம்பீரமான பயங்கரமான தோற்றம் தோன்றியது. வானத்தை நோக்கி டிராகன் கர்ஜனையை எதிரொலித்து ஆ பாவின் உடல் மீண்டும் விரிவடைந்து தலை முதல் வால் வரை பத்து மீட்டர் நீளத்தை எட்டியது. யூஏ மெதுவாக கீழே பார்த்தாள். அவளது கண்களில் தோன்றிய வெறுப்பு யாருக்கும் தெரியவில்லை. ஆ பாவின் சக்தி எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் பிசாசுகளிடையே அவனது பதவி எவ்வளவு உயர்ந்ததாக இருந்தாலும் அவன் உண்மையில் ஒரு பிசாசு டிராகன். இது தான் அவனது உண்மையான வடிவம். ஆனால் யூஏ தன்னை முதன்மையாக மனிதனாகவே கருதினாள். மூன் குலம் உடல் அமைப்பில் மனிதர்களுக்கு மிக அருகில் இருந்தது. மனித ரத்தம் கொண்ட அவளுக்கு பிசாசுகளின் மீது ஆழமான வெறுப்பு இருந்தது. சற்று முன்பு ஆ பாவ் ஸ்டார் குலத்தின் வாரிசுக்கு மகா முன்கணிப்பு பயன்படுத்த உத்தரவிட்டான். இதனால் ஒரு நாள் ஆ பாவுக்கு ஆபத்து ஏற்பட்டால் தன்னை அவனது மனைவியை கூட அவன் கைவிடுவான் என்று யூ ஏ நினைத்தாள். பிசாசுகளுக்கு பயன்பாடு மட்டுமே முக்கியம். ஆனால் அவன் உண்மையில் தனது மனைவியை இப்படி கைவிடுவானா? பெண்களின் சிந்தனை எப்போதும் வித்தியாசமானது. இந்த தீவிரமான போரில் யூஏவின் மனதில் உள்மோதல் கொந்தளித்தது. இந்த எண்ணங்கள் மழைக்கு பின் முளைத்த மூங்கில் போல அவளுள் எழுந்தன. பின்னர் மீண்டும் தலையை உயர்த்தி மலையுச்சியில் இருந்த ஒருவனை ஆர்வமாக பார்த்தாள். மலையின் பாதியில் மாற்றங்கள் வேகமாக நடந்தன. பத்து மீட்டர் உயரமாக இருந்தாலும் பிசாசு டிராகன் சுற்றியிருந்த மந்திர மிருகங்களுக்கு எதிராக முழு ஆதிக்கம் செலுத்தவில்லை. ஆனால் அவனது உண்மையான வலிமை ஏழாவது அல்லது எட்டாவது தர மந்திர மிருகங்களால் ஒப்பிட முடியாதவை. குறிப்பாக ஏ ஷியாவோலியிடமிருந்து அவர்கள் பெற்ற ஆற்றல் காலப்போக்கில் மறையத் தொடங்கியது. ஆ பாவின் டிராகன் கர்ஜனையுடன் ஊதா கருப்பு தங்க வாள் திடீரென மறைந்து அவனது நெற்றியில் ஒரு நீண்ட ஊதா கருப்பு கொம்பாக உருவெடுத்தது. வாயை திறந்து முன்னால் ஊதா கருப்பு மூச்சை வெளியேற்றினான். வெடித்த ஒலியுடன் வலிமையான வெடிப்பு ஏற்பட்டு குறைந்தது மூன்று பெரிய மந்திர மிருகங்கள் வானில் தூக்கி எறியப்பட்டு உடனடியாக உருகியதைப் போல மறைந்தன.
அவன் இந்த மூச்சை வெளியேற்றிய பின் அவனது நெற்றியில் உள்ள கொம்பு கருப்பு தீப்பிழம்பு போல எரிவது தெளிவாக தெரிந்தது. அவனது முதுகில் உள்ள இறக்கைகள் வேகமாக அடித்து மலை உச்சியை நோக்கி பறந்தான். இறக்கைகளை அடிக்கும் போது அவன் யூஏவை ஒரு பார்வை பார்த்து தலையசைத்தான். யூஏ அவனது அர்த்தத்தை புரிந்து கவனமாக இரு என்று உரக்க கத்தினாள். இந்த இரண்டு வார்த்தைகள் ஆ பாவின் காதுகளுக்கு மகிழ்ச்சியாக இருந்தன. பலத்த சூழலிலும் தனது காதலியின் அக்கறையை பார்த்து அவனது போராடும் உணர்வு மேலும் தீவிரமடைந்தது. ஆனால் இந்த கூப்பாடு லாங் ஹவோசெனின் காதுகளுக்கு வேறு விதமாக இருந்தது. ஏனெனில் ஆ பாவின் முதுகு யூ ஏவை நோக்கி இருந்ததால் அவள் இந்த கூப்பாட்டை விடுக்கும் போது அவளது பார்வை முழுவதும் லாங் ஹவோசெனை நோக்கி இருந்தது. ஆ பாவின் உண்மையான வடிவத்தை வெளிப்படுத்திய பின் அவனது வலிமை மேலும் உயர்ந்தது, முன்பு இருந்த உச்சத்திற்கு திரும்பியது போல இருந்தது. அவனது உள் ஆன்மீக ஆற்றல் பத்து ஆயிரம் அலகுகளாக இருந்தாலும் அவனது உடல் வலிமை மனித வடிவத்துடன் ஒப்பிட முடியாதவை. அவனை தடுத்த மந்திர மிருகங்கள் அவனுடன் மோதியவுடன் துண்டாக்கப்பட்டன. குறிப்பாக அவனது நெற்றியில் உள்ள கொம்பு அழிக்க முடியாதவை. ஆழமாக மூச்செடுத்து லாங் ஹவோசென் அமைதியாக தரையில் மிதித்து அவனது உடல் முழுவதையும் ஒளிமயமான மூடுபனி சூழ்ந்தது. இது துல்லியமாக ஆற்றல் சேமிப்பு. இது அவனுக்கு மட்டுமல்ல, ஹான் யூ மற்றும் வாங் யுவான் யுவானின் உடல்களிலும் இதே ஒளி மூடுபனி தோன்றியது. நெருக்கமான சண்டையில் ஈடுபடும் ஒரு போர்வீரனோ அல்லது நைட்டோ ஆற்றல் சேமிப்பு திறன் பயனற்றதாகத் தோன்றலாம். ஆனால் லாங் ஹவோசெனின் கைகளில் இது எண்ணற்ற போர் உத்திகளை உருவாக்கியது. சிமா ஷியான் சற்று பின்வாங்கி ஆற்றல் சேமிக்கவில்லை. ஆனால் ஒளியின் ஆற்றல் கோளம் அவனைச் சுற்றி வேகமாகச் சுழன்றது. லின் ஷினின் மந்திர உச்சரிப்பு தொடர்ந்து நீடித்தது, ஒரு கணமும் நிற்கவில்லை. இந்த மந்திரத்தின் சிரமத்தை இதிலிருந்து தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அவனது நெற்றி வியர்வையில் நனைந்திருந்தது. ஆறாவது படியை தாண்டிய பின் இந்த மந்திரம் அவனுக்கு மிகவும் சவாலாக இருந்தது. கையேர் இன்னும் தென்படவில்லை. சென் யிங்கரின் மந்திர உச்சரிப்பு தொடங்கியது. அவளது இரு கைகளும் படிக கோளத்தை பிடித்து உயிரினங்களை அழைக்கும் வாயிலை திறந்தது. எட்டு பேரும் தங்களது தனித்துவமான திறன்களை கொண்டிருந்தனர். ஆனால் இப்போது அனைவரும் தங்கள் வலிமையான பகுதியில் கவனம் செலுத்தி எதிரியின் தாக்குதலை எதிர்க்க முழு முயற்சி செய்தனர். ஜாங் ஃபாங்ஃபாங் உன்னிப்பாக பார்த்து கொண்டிருந்தான். அவனால் ஆற்றல் சேமிப்பு பயன்படுத்த முடியும் என்றாலும் அவன் அதை பயன்படுத்தவில்லை. அமைதியாக நின்று ஆ பாவின் முன் மந்திர மிருகங்கள் பயங்கரமாக வெட்டப்படுவதை பார்த்தான். ஒரு தனித்துவமான நிலையில் அவனது உடல் திரவத்தால் மூடப்பட்டு அவனது இடது கையில் உள்ள கேடயம் வெளிப்படையாக மாறியது.
இது ஒளிரும் உடல், ஏழாவது படி நைட்டின் அடையாளம். ஜாங் ஃபாங்ஃபாங் இன்னும் ஏழாவது படியை எட்டவில்லை என்றாலும், ஆறாவது படியின் உச்சத்தில் இருந்து, ஆன்மீக ஆற்றல் மீது அவனது கட்டுப்பாட்டால் இந்த வலிமையான நைட் திறனை சிரமத்துடன் பயன்படுத்தினான். நெருங்கி வந்தான். ஆ பாவ் மேலும் மேலும் நெருங்கினான். உண்மையான வடிவத்திற்கு திரும்பிய பின், எந்த மந்திர மிருகமும் அவனது முன்னேற்றத்தை தடுக்க முடியவில்லை. அவனிடமிருந்து வரும் பெரும் அழுத்தத்தை அனைவரும் உணர்ந்தனர். ஆனால் யாரும் தயங்கவில்லை. அவன் ஏ ஷியாவோலியை கைப்பற்றினால் அவர்களது குழு தோல்வியடையும் என்பதை அனைவரும் அறிந்தனர். ஆ பாவின் ஊதா கருப்பு டிராகன் கண்கள் முடிவில்லாத குளிர்ச்சியையும் கோபத்தையும் கொண்டிருந்தன. அவன் தாங்கிய அழுத்தம் லாங் ஹவோசனை விட மிக அதிகமாக இருந்தது. அவனுக்கு பின்னால் யூ ஏ மற்றும் லெங் ஷியாவோ இவர்களை அவன் பாதுகாக்க வேண்டும். பல கூட்டாளிகளை இழந்த பின் ஏ ஷியாவோலியை அழைத்துச் செல்லாவிட்டால் அவர்களது புகழ் பெரும் பாதிப்பை சந்திக்கும், அவர்களது தந்தை கடுமையாக தண்டிப்பார். இந்த சூழலில் ஆ பாவுக்கு வேறு வழியில்லை. முழு வலிமையுடன் செல்ல வேண்டியிருந்தது. தனது வலிமையை நம்பினான். லாங் ஹவோசெனின் குழுவில் உள்ள மனிதர்கள் அவனை தடுக்க முடியுமா? இது முற்றிலும் சாத்தியமற்றது. இப்போது பழிவாங்கும் எண்ணங்கள் அவனது மனதில் இல்லை. அவனது ஒரே இலக்கு ஏ ஷியாவோலி. கடைசியாக மலை உச்சியிலிருந்து ஐந்து மீட்டர் தொலைவில் அவனது மூச்சு லாங் ஹவோசெனுக்கு கேட்கும் அளவுக்கு நெருங்கியது. தலையை உயர்த்திய போது அவனது பார்வை லாங் ஹவோசெனுடன் சந்தித்தது. இந்த தங்க மூடுபனியை ஆ பாவ் நன்கு அறிந்தான். இந்த மனிதர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை பற்றி அவனுக்கு தெரியும். ஆனால் அதில் என்ன பயமிருக்கிறது? இத்தனை தடைகளைக் கடந்த பின் இறுதி எதிர்ப்பை கடக்க முடியாதவனா? பாங்! ஆ பாவின் நெற்றியில் உள்ள கொம்பில் இருந்து ஊதா கருப்பு தீப்பிழம்புகள் அவனது உடல் முழுவதும் பரவின, அவனை முழுவதுமாகச் சூழ்ந்தன. இது பிசாசு டிராகன் குலத்தின் முத்திரை திறன், எதிர்ப்பு. இந்த திறனை பயன்படுத்தி அவனால் சிறிது நேரத்திற்கு தனது போர் வலிமையை உயர்த்த முடியும். மாயத்தோட்டத்தின் விதிகள் அவனை பெரிதும் அடக்கினாலும் இந்த ஊதா கருப்பு தீப்பிழம்புகள் பரவிய போது அவனது உடல் வன்மையாக முறுக்கப்பட்டு மாயத்தோட்டத்தின் விதிகளை தற்காலிகமாக தவிர்த்தது. இந்த நேரம் நீண்ட நேரம் நீடிக்காது, ஆனால் அவனுக்கு இது போதுமானது. அவனைச் சூழ்ந்த ஊதா கருப்பு ஒளி அவனை நோக்கி வந்த மந்திர மிருகங்களை ஒரேயடியாக விரட்டியது. மற்றொரு இறக்கை அடிப்புடன் அவன் லாங் ஹவோசனை அச்சமின்றி எதிர்கொண்டான். லாங் ஹவோசென் இதற்காக நீண்ட நேரம் காத்திருந்தான். அவனது முதுகில் யாட்டிங்கின் குரல் அவளது மந்திர உச்சரிப்பின் அழுத்தத்தால் சற்று கரகரப்பாக ஒலித்தது. லாங் ஹவோசெனின் உடலில் உள்ள தங்க ஒளி ஒருங்கிணைந்து ஆன்மீக இறக்கைகளை உருவாக்கி அவனை உண்மையான ஒளியின் வாரிசாக காட்டியது.
நீலமலை, ஒளியின் மலர் ஆகியவற்றின் கைப்பிடியை இரு கைகளாலும் பற்றி தனது வலது காலில் ஆற்றலை ஒருமுகப்படுத்தி லாங் ஹவோசென் பறந்து வரும் ஆ பாவை நோக்கி வெட்டினான். இந்த வெட்டு மிகவும் ஆழமானது. லாங் ஹவோசெனின் உடல் முழுவதும் ஒளி மின்ன அவன் முழுமையாக ஆன்மீக நிலைக்கு நெருங்கினான். அந்த நொடியில் அந்த வெட்டு அச்சுறுத்தலற்றதாகவும் வலிமையற்றதாகவும் தோன்றியது. ஆனால் தாக்குதல் வெளியிடப்பட்டவுடன் சுற்றியிருந்த ஒளி முழுவதும் ஆழமடைந்து அனைத்து ஒளி சாரமும் அவனது தாக்குதலில் உறிஞ்சப்பட்டது போல இருந்தது. இந்த தாக்குதலின் போது அவனது உடல் மட்டுமே தங்க நிறமாக மிளிர்ந்தது. வானத்தில் மங்கிய தங்க ஒளி பரவி லாங் ஹவோசெனின் உடலை ஒளிரச் செய்தது. அவனது நெற்றியில் ஒன்பது ஊதா வடிவங்கள் தோன்றி ஒரு கணத்தில் முழுமையாக தங்க நிறமாக மாறின. லாங் ஹவோசெனின் இந்த தாக்குதல் அவனது முழு வலிமையையும் அவனது முழு புரிதலையும் கொண்டிருந்தது. இத்தகைய பெரும் அழுத்தத்தை எதிர்கொண்டு லாங் ஹவோசென் ஒரு அசாதாரண நிலையை எட்டினான். இந்த எளிய தாக்குதல் மாயத் தோட்டத்தின் அனைத்து கட்டுப்பாடுகளையும் தாண்டியது போல இருந்தது. பாம்! நீலமலை, ஒளியின் மலர், பிசாசு டிராகன்களின் இம்பீரியல் இளவரசனான ஆ பாவின் கொம்புடன் மோதியது. காற்று ஒரு கணம் நின்று விட்டது போல தோன்றியது. சுற்றியிருந்த மந்திர மிருகங்களின் மற்றும் மக்களின் தாக்குதல்கள் அனைத்தும் அந்த நொடியில் நின்று விட்டன.